எங்களை பொறுத்த மட்டும் அன்போடும் மரியாதையோடும் எங்களை நடத்தினால் அன்போடும் மரியாதையோடும் எல்லாருமே இருந்திருக்கோம். எங்களை எதிர்த்து எங்களை அவமானப்படுத்தி எங்களை கீழ்த்தரமாக பேச நினைப்பவர்கள் அனைவரையும் அவர்களுடைய அதே மொழியிலே பதில் தந்ததான் காங்கிரஸ்காரர். தமிழகத்திலே திமுகவுடனான கூட்டணி என்பது ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து தொடர்கிறது. நடுவில் ரெண்டாயிரத்தி பதினாலுல எல்லாம் போச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலுக்கு பின்னாலே ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து கூட்டணி தொடர்கிறது. இந்த கூட்டணி பல வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இந்த நேரத்திலே காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை திரு கிரீஷ் சோடங்கர், காங்கிரஸ் கட்சியுடைய பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர் அவருடைய தலைமையிலே குழு அமைத்து டிசம்பர் மூன்றாம் தேதி குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு இன்றைக்கு தேதிப்படி பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் ஆச்சு? எழுபத்தி எழுபது நாள் ஆச்சு. இன்னைக்கு எழுபது நாள் ஆயிருக்கு. காங்கிரஸ் கட்சியுடைய குழு பேச்சுவார்த்தைக்கு காக காத்திருக்கிறது. செப்டம்பர் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி குழு அமைக்கப்படும் என்று திமுகவுடைய தோழமை கட்சியுடைய அறிவிப்பு வந்திருக்கிறது. அது வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. எழுபது நாள் எழுபதாவது நாள் என்று நாம் காத்திருப்பது. நம்மை பொறுத்தமட்டிலே தோழமையை மதிக்கிறோம், தோழமைக்கு உரிய மரியாதை கொடுக்கிறோம். அதை போலவே நாமும் எதிர்பார்க்கிறோம். நாம எதிர்பார்ப்பதெல்லாம் நம்ம இந்த சில தவ சோழ தோழர்கள் வந்து மைக்க பிடிச்ச உடனே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினாங்க. நம்ம வந்து நம்ம இதை பொறுத்த மட்டும் நாம் வரம்பு மீறி பேசக்கூடாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் கட்டுப்பாடுள்ள கட்சி, ஜனநாயக கட்சி, ஆனா கட்டுப்பாடோடு இருக்கணும். நம்முடைய தலைமை கூட்டணியிலே இப்பொழுது திமுகவோடு பேசிக் கொண்டிருப்பதற்காக குழு அமைத்திருக்கிறார். நம்ம ஒரு பெரிய கப்பல் மாதிரி. காங்கிரஸ் கட்சி சின்ன போட்டு கிடையாது. நம்ம சில ஜாதி கட்சியெல்லாம் இருக்கான், லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல திருப்பிடுவாங்க. அப்படிலாம் காங்கிரஸ் கட்சி பண்ணாங்க. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் நம்ம பெரிய கப்பல். கப்பல் திரும்புறதுக்கே லேட் ஆகும், ஸ்டார்ட் ஆகுறதே லேட் ஆகும், மிஷினை ஆஃப் பண்ணினாலும் லேட் ஆகும், திருப்பி ஸ்டார்ட் பண்ணினாலும் லேட் ஆகும். எல்லாமே டயர் இருக்கும். நம்ம திரும்பணும்னாலும் டயர் இருக்கும். அதனால நம்ம திரும்புறதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டியது, நம்ம நேரா போய்கிட்டு இருக்கோம். நம்மளை பொறுத்த மட்டும் இந்த கப்பல் இது கப்பலை பொறுத்த மட்டும் கரை கரெக்டான கரை சேரணும், கரெக்டான லட்சியத்துக்கு போகணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய வேண்டுதல். நம்மை பொறுத்த மட்டும் நம்ம கேட்பதெல்லாம் மரியாதை. நம்ம கேட்பதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை, சொத்து சுகம்லாம் கேட்கலாம், மரியாதை தான் கேட்கணும்.